எதுக்கு அதிகமாக நேரம் செலவு பண்ணுறோம் அப்படின்னு அதில் கவனமாக இருங்க நண்பர்களே. டைம் போனால் வராது. என்னுடைய டெய்லி விலாக்ஸ் அப்படி தான் நான் நினச்சிக்குவேன். நான் அதில் பேசிய விஷயங்கள்லாம் எடிட் பண்ணும்போது இதெல்லாம் வேண்டாமே அப்படின்னு தோணும். நான் பெரும்பாலும் எதுவுமே எடிட் பண்ணுறது கிடையாது. அப்படியே நான் என்ன எடுக்கிறேனோ அதை அப்படியே அப்லோட் பண்ணிடுவேன். அந்த முன்னாடியும் பின்னாடியும் முகம் வரத்துக்கு முன்னாடி இல்லை செல் அப்படி சைடு பட்டன் அமுக்கி வீடியோ ஆஃப் பண்ணுவேன். அப்போ கை ஷேக்காக இருந்ததுன்னா அப்படி பட்டன் அமுக்கும்போது அதை ஒரு 2 செகண்ட் அதை ட்ரிம் பண்ணுவேன். மற்றபடி வேறு எதுவுமே நான் பேசுனதெல்லாம் கட் பண்ண மாட்டேன் முடிஞ்ச வரைக்கும். ஏன்னா அதை நான் காலையிலேருந்து எல்லாம் விட்டு விட்டாக எடுத்துகிட்டு நைட்டு நான் ஜாயின் பண்ணி அதை வந்துட்டு இன்ஷாட்டில் வந்துட்டு எடிட் பண்ணும்போது எனக்கு அது பிடிச்சிருக்கும். அதை நான் திரும்ப அந்த வார்த்தைகளை நான் திரும்ப பேச போகிறது கிடையாது. நாளைக்கு அதை பேசுறதுக்கு இன்னும் எத்தனை மாதம் ஆகும்னு தெரியாது. அந்த நாள் அந்த நேரத்தில் நான் அதை பேசியிருக்கிறேன், அதை ஏன் வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதை நான் அதை அப்லோட் பண்ணிடுவேன். அதுபோல் நம்மளோட டைமை நம்ம எதுக்கு செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறதுல கவனமாக இருங்க.